இந்த பச்சையாபுரம் ஊரணி இருக்குல்ல, அதுல நான் உங்கள்கிட்ட பத்து நாளைக்கு முன்னாடி மனு கொடுத்தேன். பச்சையாபுரம் ஊரணியிலிருந்து நம்ம அங்க அந்த இது இப்ப பாரத பிரதமர் திட்டத்துல போட்ட ரோடு, அங்கிருந்து கல்கோரிக்காரன் வந்து டெய்லி ரோட்டை உடைச்சு மூணு இடத்துல வந்து இப்ப சரல் கொட்டியிருக்கான். போலீஸ் ஸ்டேஷன்லயே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு. உங்களே போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு சொன்னேன். அதனால இந்த கிராம சபையில இன்னைக்கு அதை தீர்மானம் எழுதுங்க. பச்சையாபுரம் ஊரணியில வந்து கல்கோரி வண்டி வாகனம் இருபது டன்னு முப்பது டன்னு வண்டி வந்து கல்கோரி வண்டி செல்லக்கூடாது அப்படின்னு போடுங்க. குளத்தூர் காவல் நிலையத்துக்கு ஒரு கடிதம் நீங்க கொடுங்க. நாங்க சொல்ற தீர்மானத்தை எழுதி நீங்க உடனே தூத்துக்குடி எஸ்பிக்கு அனுப்பிடுங்க, தபால் போட்டுருங்க. இந்த அதான் குளத்தூர் கிராம சபை கூட்டத்தில் இன்னைக்கு தீர்மானம் நிறைவேற்ற பச்சையாபுரம் ஊரணி ஊரணி பாரத பிரதமர் திட்டத்தில் போடப்பட்ட கிராம சாலை. கிராம சாலையில வந்து அதிகபட்சம் எட்டு டன்னுக்கு மேல எந்த வண்டியும் போகக்கூடாது. அவங்க இங்க கொல்லம்பரம்ல இருந்து கல்கோரி வண்டி வந்து அவன் குறைஞ்சபட்சம் இருபது டன்னு முப்பது டன் ஏத்திட்டு வரான். அது ரோடு பாருங்க, இப்ப மூணு நாலு இடத்துல உடஞ்சிட்டு மறுபடி எல்லாம் கீறிட்டு. இல்ல அந்த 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 வண்டியை நிப்பாட்டணும். அந்த அந்த கான்ட்ராக்டுக்காருக்கு வந்து அஞ்சு வருஷம் பராமரிப்பு அங்க போர்டுல எழுதியிருக்கு. அவர் இருபத்தி மூணுல தான் அந்த வேலையை செஞ்சிருக்காரு. அதனால அந்த கான்ட்ராக்டுக்காருக்கு இன்னும் அஞ்சு வருஷம் டைம் இருக்கு. அதை டேமேஜ் உடைஞ்சது அப்படின்னு அவர் பேரை போட்டு அவர் அட்ரஸை போட்டு இந்த ஐந்து ஆண்டு இவர்கள் பராமரிக்கணும்னே அதுல எழுதியிருக்கு. அதுக்கு தனியா பணமும் ஒதுக்கி இருக்கு. நீங்க முதல்ல அந்த கான்ட்ராக்டுக்காரனை யாருன்னு கண்டுபிடிங்க. அதுலயே போர்டு இருக்கு அந்த ரோட்டு மேலேயே. குளத்தூர் காவல் நிலையத்துக்கு நீங்க உடனே மனு கொடுத்துடணும். இன்னைக்கே பிடிஓட்ட கேட்டு இந்த மாதிரி அந்த கிராம சாலையில வந்து கனரக வாகனம் வரக்கூடாது, வந்துச்சுன்னா அந்த வாகனத்து மேல வழக்கும் போட மாட்டேங்கிறாங்க. போன தடவை நம்ம ஸ்டேஷன்ல மனு கொடுத்துருக்கு, ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் எஸ்ஏ வந்து அந்த ஒரு வண்டியை கூட மனு கேஸ் போடல. ரெண்டு வண்டியை புடிச்சு நிப்பாட்டணும். சைட்டை வந்து பார்த்துட்டு அவர் வந்து நடவடிக்கை எடுக்கல. இன்னைக்கு அவர் டிரான்ஸ்பர் ஆகி போயிட்டாரு. அதனால நம்ம சட்டத்துல இருக்கிறத தான் செய்ய சொல்றோம். ஏன் கனரக வண்டி அந்த ரோட்ல வரணும்? குறுக்குச்சாலை ரோட்ல வர வேண்டியதானே? குறுக்குச்சாலை ரோடுக்கு தான் அந்த டன்னேஜ் வரக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு. கிராம சாலையில அந்த கெப்பாசிட்டி இல்ல. எழுதிக்கோங்க ஒண்ணு.